அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அஷ்டமியுடன் இணைந்து வரும் இந்த புனிதமான நாளில் திருவிளக்கு பூஜை மிக எளிமையாக வீட்டில் செய்வது எப்படி, பைரவ வழிபாடு செய்வது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். உங்கள் குடும்ப பிரச்சனைகள் அத்துணையும் நீங்கி மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் மங்களத்தன்மையுடன் நீங்கள் வாழ இந்த பூஜை அருளை வாரி வழங்கும். ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வருடம் ஆடி மாதத்தின் இரண்டாம் நாளே வெள்ளிக்கிழமை. ஆக இந்த வருடம் நமக்கு 5 வெள்ளிக்கிழமைகள் அமைந்துள்ளது ஆடி மாதத்தில். அதனால் 5 வெள்ளிக்கிழமையும் அம்மனை நாம் மனமுருகி வழிபாடு செஞ்சோம்னா எந்த குறையும் இல்லாமல் நாம் ஆனந்தமாக வாழலாம். எந்தெந்த நாளில் வெள்ளிக்கிழமை வருது? 18/7/2025 ஆடி வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை, இரண்டாவது வெள்ளிக்கிழமை 25/7/2025, மூன்றாவது வெள்ளிக்கிழமை 1/8/2025, நான்காவது வெள்ளிக்கிழமை 8/8/2025, ஐந்தாவது வெள்ளிக்கிழமை 15/8/2025. ஆக இந்த 5 வெள்ளிக்கிழமையிலையும் நாம் என்னென்ன வழிபாடு செய்யணும்னு தனித்தனி பதிவு இந்த ஆண்டு உங்களுக்கு நம்ம தரப்போகிறோம். எனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் முதல் வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபடும் முறையும் பைரவ வழிபாடும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த வருடத்தினுடைய ஆடி மாதத்தில் நான்காவது வெள்ளிக்கிழமை, அதாவது 8/8/2025 வரலட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். இந்த வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், வரலட்சுமி தாய்க்கு இந்த ஆண்டு எப்படி கலசம் கட்டணும்னு ஏற்கனவே நம்ம பதிவு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த பதிவு இது வரைக்கும் நீங்கள் கேட்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் கொடுக்குறேன். இந்த வருஷம் வரலட்சுமி கலசம் கட்டுறதுக்கு பெருநெல்லி செடியோட வேறு, மல்லி செடியோட வேர் மற்றும் தாமரை விதைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஐஸ்வர்யம் நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் நிரந்தரமாக தங்கும். இந்த வரலட்சுமி கலசம் கட்டுவதற்கு தேவையான கலச பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கலைன்னா எங்களிடம் நீங்கள் பதிவு செஞ்சு வாங்கிக்கலாம். எங்களிடம் கலச செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இணைக்க போகிறேன். இணைத்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த நாளில் அவர்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக 11 லக்ஷ்மி தாந்திரிகங்களை சொல்லித்தரப்போகிறேன். மேலும் இந்த வருடம் சொல்ல வேண்டிய போற்றி, ஊஞ்சல் தாலாட்டு மற்றும் மந்திரம் அத்துணையும் கலச செட்டோடவே உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். இந்த கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலச செட்டுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்களை தருகின்றேன். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை 18/7/2025 என்ன ஒரு விசேஷம்னா அஷ்டமியுடன் இணைந்து வருதுங்க. அஷ்டமியுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் அம்மனையும் பைரவரையும் நாம் ஒரு சேர வழிபாடு செய்ய போறோம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு ரெண்டு விதமாக நேரம் சொல்ல போகிறேன். எந்த நேரத்தில் செய்யணும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. முதலாவது, யாருக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்கோ, யாருக்கு நோய் நொடிகள் பிரச்சனை அதிகமாக இருக்கோ, யாருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கோ, அவங்க முதல் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் இந்த வழிபாட்டை பண்ணுங்க. அதாவது காலை 10:30 12 மணிக்குள்ள நான் சொல்கிற வழிபாட்டை செய்யணும். மற்றவர்கள், சுவாமி எங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் கிடையாது, இருந்தாலும் எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க மற்ற நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம், அல்லது காலை 6 மணிலேருந்து 10:15க்குள்ளே எப்போனாலும் செய்யலாம், அல்லது மதியம் 12:15லேருந்து 1:15க்குள்ளே எப்போனாலும் செய்யலாம், அல்லது மாலை 6:30லேருந்து 9:30க்குள்ளே எப்போனாலும் செய்யலாம். சரிங்களா? இந்த 4 நேரத்தை மற்றவர்கள் பயன்படுத்துங்கள். எப்படி இந்த விளக்கு பூஜையை செய்கிறது? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு பூக்கள் சூடி பொட்டு வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விளக்கை பிரதானமான விளக்காக எடுத்து ஒரு சிறிய மணப்பலகையின் மீது பச்சரிசி பரப்பி வைங்க, அல்லது ஒரு தாம்பூலத்தட்டு வைத்து அது மேலே பச்சரிசி பரப்பி ஒரு விளக்கு வைக்கணும். அது பிரதானமான விளக்கு. இந்த பிரதானமான விளக்கை சுற்றி 8 விளக்கு ஏற்றணும். மொத்தம் 9 விளக்குகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரதானமான ஒரு விளக்கு, அது குத்து விளக்காக இருக்கலாம், குபேர விளக்காக இருக்கலாம், அல்லது மலையாள விளக்கு, கேரளா விளக்கு, எந்த விளக்கு இருந்தாலும் சரி, அந்த விளக்கை பிரதானமாக வைங்க. அகல் விளக்கு உட்பட எது வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. அதை சுற்றி 8 விளக்கு, மொத்தம் 9 விளக்கு கணக்கு வரும். இந்த விளக்குகள் அத்துணையுமே கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியுமாறு நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த விளக்கில் நமது தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்பது நறுமணம் உள்ள, எந்தவித ரசாயனமும் கலக்காமல் அடியேனே நேரடியாக தயாரிக்கக்கூடிய எண்ணெய். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பூ சுற்றி விளக்குக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. எல்லா விளக்குக்கும் பொட்டு வைக்கணும், மறந்துடாதீங்க. இந்த விளக்குக்கு முன்பாக ஒரு வாழையில விரிச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் பைரவர் படம் இருந்தால் அதற்கும் நீங்கள் பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணி நீங்கள் தயார் பண்ணி எல்லாம் வச்சுக்கணும். எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் அல்லது காய்ச்சிய பால், இனிப்பு கலந்த பால், தேங்காய், பழங்கள், உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக சிறப்பாக வைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆடி முதல் வெள்ளி மங்கள ரூபிணியை நம்ம வணங்க போகிறோம். திருவிளக்கு பூஜை நம்ம செய்ய போகிறோம். நெய்வேத்தியம் ரொம்ப நிறக்க இருக்கணும், சரிங்களா? உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் திலகம் வைத்து விட வேண்டும், அதை மறந்துடாதீங்க. மஞ்சள் திலகம் வச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். எல்லாம் தயார் பண்ணி வச்சதுக்கப்புறம் முதல்ல விநாயகப் பெருமானை வணங்குங்க. ஓம் கணேசாய போற்றி அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லிட்டு விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். அவ்வாறு விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு கையில் கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தை எடுத்து விளக்கு வச்சிருக்கீங்களா, பிரதானமான விளக்கு, அந்த விளக்கின் பாதத்தில் ஒரு சின்ன தட்டோ அல்லது வாழை இலையோ அல்லது வெற்றிலையோ வச்சிருங்க.
அதில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த அம்மன் மந்திரம் சொல்லுங்க. எந்த அம்மன் மந்திரம் உங்களுக்கு தெரியலையா, பொதுவான அம்மன் மந்திரமான ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் அப்படின்னு 108 முறை சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. 108 முறை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அதன் பிறகு ஓம் பைரவாய போற்றி, ஓம் பைரவாய போற்றி அப்படின்னு 21 முறை சொல்லுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விநாயகப் பெருமான 11 முறை சொல்லி அலையுங்கள். விளக்குக்கு 108 முறை ஓம் சக்தி ஓம்னு சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். அதன் பிறகு ஓம் பைரவா போற்றி அப்படின்னு 21 முறை சொல்லுங்க. ஆக விநாயகப் பெருமான் அருளும் அம்பாளோட அருளும் பைரவர் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் இந்த ஒரு எளிய பூஜை செய்யறதுனால. இவ்வாறு நீங்கள் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. ஒருவேளை இந்த பூஜைக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை நீங்கள் அழைப்பதாக இருந்தால் அழைக்கலாம். அவர்களுக்கும் மஞ்சள், குங்குமம், பழம், ஒரு 1 ரூபாய் நாணயம் வைத்து பிரசாதமாக தாராளமாக கொடுக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று காலையோ அல்லது மாலையோ உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க. பைரவர் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க. பைரவர் ஆலயத்துக்கு போகிறவங்க சிகப்பு நிற பூக்கள் எடுத்துட்டு போய் பைரவர் ஆலயத்துக்கு கொடுத்துட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த பூஜைக்கும் சரி, அர்ச்சனைக்கும் சரி, அலங்காரத்துக்கும் சரி, என்ன பூக்கள் கிடைக்குதோ, வாசனை பூக்கள், சிகப்பு நிற மலர், மஞ்சள் நிற மலர், தாமரை மலர், இப்படி எது கிடைச்சாலும் சரி, அதை வைத்து இந்த பூஜையை மிக சிறப்பாக செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நினைவுபடுத்திடுறேன். தலைக்கு மேலே பிரச்சனை இருக்கிறவங்க ராகு காலத்து நேரத்தில் செய்யுங்க. மற்றவர்கள் நான் சொன்ன அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் ஆடி முதல் வெள்ளி அன்று இந்த நேரம் எப்போ வருதோ அந்த நேரத்தை கணக்கு பண்ணி இந்த எளிமையான விளக்கு பூஜையை செய்ய வேண்டும். விளக்கு பூஜை முடிஞ்சதும் நீங்கள் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டிட்டு ஒரு மணி நேரம் அந்த விளக்கெல்லாம் எரியட்டும். அதன் பிறகு அந்த விளக்குகளை எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வைத்துக் கொள்ளுங்கள். மிக எளிமையாக இந்த வழிபாடு உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. அனைவரும் செய்து அம்மன் அருளையும் பைரவர்களையும் பெற்று மகிழ்ச்சியாய் சுபிட்சமாய் மங்களத்தன்மையோடு வாழணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமை என்ன சிறப்பு பூஜை பண்ணுங்கிறத அடுத்தடுத்து தனி பதிவில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஒரு தகவல், ஆடி அமாவாசை உங்கள் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு அதர்வண வேத முறைப்படி ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் தர்ப்பண பூஜை செய்ய எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அதே போல வருகிற விநாயகர் சதுர்த்தி நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வாட்ஸ்அப் வகுப்புக்கும் பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னதானம் செய்கிறது அளப்பரிய நன்மைகளையும் புண்ணியத்தையும் சேர்க்கும். எனவே ஒரு 5 பேருக்காவது ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. முடிந்தா நீங்க செய்யுங்க. அல்லது எங்க அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வகையில் ஆடி முதல் வெள்ளியும் மிக சிறப்பாக அன்னதானம் பண்ணுவோம். அந்த அன்னதானத்துக்கு உங்க குடும்பம் சார்பாக ஏதாவது பங்களிப்பு தந்து அம்மனின் அருளை பெற்று மகிழ்ச்சியாய் வாழ அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.